ஓசூர் அருகே கொம்மைப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட தேன்துருகம் கிராமத்தில் கோவில் நிலங்களை மீட்டு தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட கொம்மைப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட தேன்துருகம் கிராமத்தில் கோவிலுக்கு சொந்தமான சுமார் ஆறு ஏக்கர் நிலம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்தை சூளகிரி வட்டாட்சியர் வளர்மதி அவர்கள் நேற்று நேரில் ஆய்வு செய்தார். அப்போது முறையான விளக்கம் கொடுப்பதாக தெரிவித்து சென்று விட்டார். இதனை சிவருத்ரப்பா தெரிவிக்கையில், மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான நூத்தி எண்பத்தி மூணு சர்வே எண் மற்றும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சொந்தமான நூத்தி எண்பத்தி நான்கு சர்வே எண், அனுமந்தராய சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமானது நூத்தி எண்பத்தி ஐந்து சர்வே எண், பசவேஸ்வர சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமானது பத்து சர்வே எண் என மற்றும் நாற்பத்தி ஏழு சர்வே எண் கொண்ட இந்த நிலங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோவில் மானியமாக இருந்த சொத்தானது அன்று இருந்த வட்டாட்சியர்கள் சக்திவேல் மற்றும் துணை வட்டாட்சியர் சகுந்தலா, அலுவலக நிர்வாகி அம்மு, கிராம அலுவலர் ராமச்சந்திரன் உட்பட தமிழக அரசு உத்தரவின்படி கோவிலுக்கு சொந்தமான இடத்தை அரசு புறம்போக்கு நிலமாக மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் சமூக ஆர்வலருமான தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளருமான சிவருத்ரப்பா தெரிவிக்கையில், கோவிலுக்கு சொந்தமான இடங்களை அரசு புறம்போக்காக மாற்றியுள்ள இடத்தை மீண்டும் கோவிலுக்கு மானியமாக மாற்றித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மேலே கொடுக்கப்பட்டுள்ள கோவில்களுக்கு சொந்தமான இடம் சுமார் ஆறு ஏக்கர் நிலம் இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த கோவிலுக்கு சொந்தமான கிராமங்களானது தேந்துர்கம், அனுமந்தராயபுரம், ஓவியப்பாளையம், சினிகிரிப்பள்ளி, கொம்மிப்பள்ளி, அகரம், துப்கானப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு சொந்தமான கோவிலாகும். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வருடத்திற்கு ஒரு முறை திருவிழா நடைபெறுவது. தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும். தற்பொழுது பழைய நினைவுகளை மறந்து போகும் இந்த நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு தெரிவித்ததில் இதனால் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில்கள் சிதலமடைந்துள்ளது. பசவேஸ்வர சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் இறந்தவர்களின் உடலை தகனம் செய்யப்படுகின்றார்கள். இதனால் சில சமூக விரோதிகள் வேண்டுமென்றே இந்த செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கேட்டால் மிரட்டுகின்ற மிரட்டல் விடுகிறார்கள் என தெரிவிக்கின்றனர். இதனால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சிதிலமடைந்துள்ள கோவில்களை புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இதில் குறிப்பாக கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற திருக்கோவில்களில் தினந்தோறும் ஒரு இதிகாசமான நாடகம், நல்லதங்க நாடகம், அர்ஜுனன் தபசு நாடகம், ராமாயணம், மார்கண்டயம் உள்ளிட்ட இதிகாச நாடகங்கள் நடைபெற்று இங்கே சுமார் ஏழு ஊர் கிராம மக்களுக்கு சொந்தமான நிகழ்ச்சியும் நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அதே போன்று கோவில் அருகாமையில் உள்ள கோவில் நிலங்களை சிலர் சமூக விரோதிகள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். அதனை மீட்டு கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும். ஒரு சிலர் அரசுக்கு சொந்தமான இடத்தை பட்டா மாற்றுவதாக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் என்பது பசவேஸ்வர சுவாமி திருக்கோவில் அர்ச்சகருமான தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளருமான சிவருத்ரப்பா பேட்டி அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடந்திருக்கிற முறைகேடுகளுக்கெல்லாம் தெளிவான பதில் இல்லை என்றால் நம்மெல்லாம் அகதிகளாக நினைக்க வேண்டியது வழியா. ஆனா தினேஷ்குமார் ஐயா, கலெக்டர் ஐயா அவரு தெளிவா சொல்லிட்டாரு, அதை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. இங்க நடக்கக்கூடிய முறைகேடுகள் எல்லாம் மறைச்சு வச்சால் கடவுளுக்கு மேல குறை சொல்லி ஒரு பலனும் இல்லை. கடவுள் மனுஷன் பிட் பாக்கெட் அடிச்சாலோ கட் பாக்கெட் அடிச்சாலோ செயின் படிச்சாலோ ஒளிப்பருப்பு திருடுறேன்னு சொல்றாங்க. இந்த கோயில் நிலெல்லாம் நிலங்கள்லாம் அபகரிக்கிறவங்களுக்கு என்ன பேர் தான் சூட்ட போறாருன்றது உங்களை தான் கேட்கிறேன். அதிகாரிங்களுக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாமகரணம் பண்ணுங்க. ஆஹ் மனிதனுக்கு துரோகம் பண்றது வேற, தெய்வத்துக்கே துரோகம் பண்ணிட்டு அவங்க இன்னும் எத்தனை காலம் இந்த மண்ணில வாழ போறாங்கன்றது தெரியல. ஒரு வாட்டி பதவியில இருக்கிறதுக்கு இங்க ஒரு டீம் வரும்போது நான் தான் அடிச்சு பிரஸ்காருக்கெல்லாம் பேட்டி கொடுத்தேன். அப்ப என்ன ஆச்சுன்னாக்கா, எதை எதோ எடுத்துன்னு வந்திருந்தாரு கார்ல ஒரு பத்து பேர். உதய உதயகுமார் எஸ்ஐ இருந்தாரு. அவர் சாதகமா இங்க இருக்கிற தலைவர் நழுவி விட்டுட்டாரு. அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியும். நான் இன்னும் ஒரு நாள் ஒருத்தனால பேசுறது இல்லை. அந்த தெய்வீக சொத்தை காப்பாத்தணும், தெய்வீகத்தை நிலைநாட்டணும் என்றால் நம்ம எல்லாமே ஆன்மீகத்துல செயல்படணுன்றது மட்டும் இல்லை, ஆன்மீக ஸ்தலங்களை காப்பாத்தணும். தெய்வத்தை வண என்னை காப்பாத்து கடவுளே என்று கூப்பிடுறதை விட கடவுளை மனுஷன் தான் காப்பாத்துறானா இல்ல மனுஷனை கடவுளை காப்பாத்துறான்னு சந்தேகத்துல இருக்கிறேன் நினைப்போம். கடவுள் சொத்தால இதெல்லாம் போயிட்டு பின்னாடி கடவுளேன்றது ஒரு அடையாளமே இல்லாம அழிச்சிடுவாங்க.
இந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்டமான எவ்வளவு ஏக்கரா லேண்ட் இருக்குது கோயிலுக்கு சம்பந்தப்பட்டது?
மலை மேல இருக்கிற பசவேஸ்வர சுவாமிக்கு பதினெட்டு ஏக்கர் இருக்குது. இங்க ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் வரும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆக்கிரமிப்பு ஆயிருக்குது. இங்க கூட பாருங்க, அங்க வந்துட்டு பட்டாள வித்திருக்கிறாங்க. நூத்தி எழுபத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு சர்வே நம்பர்ல வித்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு சென்ட் நசீம் பாலாஜிக்கு. ஆனா சர்வே பண்ணல, செக் பண்ணி போடல, காட்டல கோயில் நிலத்துல. ஆனா அவரு ஒரு சித்தர் தான். யாரு அந்த நசீம் அல்லா என்பவர் இந்து முஸ்லீம் என்ற பேதம் இல்லாதவர். அவர்கிட்ட வந்துட்டு சில குரான் விஷயங்களோ இந்துக்கள் பத்தியோ தர்ம சாஸ்திரங்களை பத்தி நான் ஓதி இருக்கிறேன். அது அளந்து கல் போடுங்க அப்படின்ட்டு அது அதிகாரி யாருமே செயல்படுறதில்லை. இந்த பதினஞ்சு ஆண்டுகளை வந்துட்டு இந்த கொம்மையப்பள்ளி பஞ்சத்துல ஒரு சர்வாதிகாரம் பண்ணிட்டு இந்த தேவராஜ்கான் மேல நடவடிக்கை எடுக்காத அதிகாரிங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதுக்கு தெளிவான பதில் கிடைச்சா மட்டும்தான் ஓட்டுரிமை மட்டும் மட்டும் இல்லை மக்களுக்கு.
இந்த கோயில் எத்தனை ஆண்டு பழமையா இந்த கோயில், இந்த மாரியம்மன் கோயில்?
ஐயா, இந்த மாரியம்மன் கோயில் சொல்லணும்னா, இந்த மாரியம்மன் கோயில் பத்தி சொல்லணும்னா ஒரு ரெண்டு மூணு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகுது. அது உள்ளே போய் பாருங்க, மனுஷனுக்கு கண் இமை எப்படி இருக்குதோ அப்படிதான் இருக்குது. நம்ம பெண்மணிகளுக்கு கப்பு போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்குது. அங்க ஆஞ்சநேயர் சுவாமி கோயில் எத்தனையோ கோயில் எல்லாரும் பார்த்திருப்பாங்க. அங்க என்ன நடக்குது அப்படின்னாக்கா, யாரானா இறந்து விட்டால் பதினோரு நாள் காரியம் ஆகும்போது பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், முக்தி மார்க்கம் என்றார். மறுபிரிவு இல்லாம போறது சொர்க்கத்துக்கு அனுப்புறது, முக்திக்கு அனுப்புறது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆஞ்சநேயருடைய வாள் வந்துட்டு தலைமையில சுத்தி வச்சுட்டு இருக்குது. மறுபிரிவு அண்டம் அண்டம் பிண்டத்தை ரெண்டு உடைஞ்சு பிரம்மாண்டத்தை அடைய வேண்டும்ன்றதுதான் இந்துக்களுடைய தத்துவத்திலே முக்தி நிலையன்னு சொல்லுவாங்க. அந்த முக்தி நிலைக்கு அங்க சங்கூதி ஜாடு அடிச்சு பண்ணிட்டு இருந்தாரு. ஏழு ஊர் கிராமங்கள் இங்க நடந்துட்டு இருக்குது பாருங்க. இங்க காரா இருக்குது, காரா இருக்கிற இந்த ஆலமரத்துக்கு வயசு எவ்வளவுன்னு மட்டும் சொல்லு, பார்த்து சொல்ல சொல்லுங்களேன் விஞ்ஞானிகளை வந்துட்டு.
ம்
எல்லா ஆலமரத்துலயும் வேர் கீழே இறங்கி இருக்குது. இது இப்பதான் விட்டு இருக்குது.
ம்
இது நாங்க ஒரு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலாகி இருக்குது.
ம்
இப்படிப்பட்ட ஆலமரத்துல வந்துட்டு முனீஸ்வரர் இருக்கிறாரு, பால் வெப்ப வெப்பால மரத்துலன்னு சொல்றாங்க. அந்த பக்கம் ஆஞ்சநேய சுவாமி கோயில், இந்த பக்கம் மாரியம்மன் கோயில், இந்த இதுல கட்டி இருக்கிறது கிடையாது. இது சேரா சோழா ஆரியா திராவிடான்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த பழமையான கோயில் தான்.
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்ல?
இங்க கோயில் நிலம் கோயில் இல்லாம பண்ணிடுவாங்கய்யா. அரசு பரம்போகா பண்ணிட்டார் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணுல. அதை ரிகார்ட்ஸ் வச்சிருக்கிறேன் நான், ரிகார்ட்ஸ் வச்சிருக்கிறேன். இது தெளிவா வந்துட்டு கோயில் சொத்து கோயில் பேர்லயே வைக்கணும் அப்படின்றதா என்னுடைய போராட்டமே ஒழியா எனக்காகவோ எனது என்ன சுயநிலுக்காகவோ நான் போராட்டம் பண்ணது கிடையாது.
இன்னைக்கு சூளகிரி தாசில்தார் வந்தாங்களே, இந்த இடத்த ஆய்வு பண்றதுக்கு என்ன சொன்னாங்க? இன்னைக்கு
வந்தாரு, நாங்க தவசான்பள்ளி கிட்ட இருக்கும்போது மலைத்தூரில் வந்துட்டு இருந்துச்சு, கொஞ்சம் லேட் ஆகுதாமா வந்துட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆயிட்டாரு. ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஹாஃப் அன் அவர் அவர் சொன்னாங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கு. வந்து ரிட்டர்ன் ஆயிட்டாரு. எல்லாம் பார்த்துட்டேன். என்னங்கம்மா பாத்தீங்க அப்படின்னு சொன்னேன். பத்தொன்பதுல இருந்து நான் கொடுத்துட்டு இருக்கிற மனுக்கள் அது மேல நடவடிக்கை இல்லை.
ம்
அப்புறமா வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, முன்னே இருந்த விஓ வந்துட்டு வெங்கடேஸ்வரா வந்துட்டு ராமச்சந்திரன் விஓ இருந்தாரு. பிரபாகர் சார் இருக்கும்போது அந்த மஞ்சுகானு நாகராஜ் என்பவர் வந்துட்டு லலிதம்மா அவங்க லேண்ட் வாங்கியிருந்தாரு. அந்த லேண்ட்ல இருக்கிற பெரிய பெரிய கல்கள் பாறைகள் எல்லாம் இங்க இருக்கு பாருங்க. அதெல்லாம் அதெல்லாம் இங்க இருக்கும்போது மலை காடாக தெரிஞ்சு ஒரு ஆன்மீக ஸ்தலம் காடாக மாறிடுதோ, இந்த கோயில்கள் இல்லாம போயிடுதோன்னு ஒரு அச்சுறுத்தல வந்துட்டு நான் பல ஆண்டுகளாக மனுக்கள் கொடுத்துட்டு இருந்தேன். இது இது வந்து காப்பாத்துறதுக்கு எந்த மேலே அதிகாரிங்க கலெக்டர் ஐயாவோ சப் கலெக்டர் மேடமோ எல்லாமே உத்தரவு போடுவாங்க. கீழே இருக்க விஓங்க ஆரைங்க தாழ்தாரங்க இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா தேவராஜ்கானுக்கு அது வேற விதமா அதை நான் சொல்ல முடியாது, மக்கள் உணர்வார். ஒரு சர்வாதிகாரம் பண்றவனுக்கு அதிகாரிங்களே வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுத்தா அவன் படம் எடுத்த நாக மாதிரி ஆடிட்டு இருந்தான். ஊர்ல ரெண்டு கிணறுங்க மூடி இருக்கிறான், அரச மரங்கள்ல வெட்டிக்கிறாரு. அது தெளிவா ஆட்டையில கேட்டு இருக்கிற இருபது மரங்க காஞ்சி போச்சு, பப்ளிக் எடுத்து கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கிறோம். ஒண்ணு அவ்வளவு இவ்வளவு இல்ல நடந்திருக்கு. பதினஞ்சு ஆண்டுகள் ஒரு சர்வாதிகாரத்துலதான் இருக்குது கொம்மைப்பள்ளி பஞ்சாயத்து.
இன்னைக்கு தாசில்தார் இந்த இடத்துக்கு வந்து ஆய்வு பண்ணது என்ன சொன்னாங்க?
அது இது ஹெச்ஆர்என்சி தான் பாக்கணும்னு சொல்லிட்டாரையா. முகலேரி பாறை வெட்டி எடுத்துட்டு இருக்கிறார் பதினெட்டு ஆண்டுகளாகனாக்கா அதுக்கு சுரங்கத்துறை பாக்குதுன்னு சொல்லிட்டாரையா.
ம்
ஏரி ஆக்கிரமிப்பான்னு சொன்னதுக்கு வந்துட்டு பிடபிள்யூ பாக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க இதுக்காகமா வந்தீங்க அப்படின்னு எனக்கு ஒரு அரை சென்ட் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் இருக்கும்போது நஞ்சம்மா பேர்ல ஒரு அரை சென்ட் கொடுத்திருந்தாரு.
ம்
பின்புறத்துல வந்துட்டு எர்ரப்பா ராமக்கா என்றவருக்கு ஒண்ணு, அவங்க மகனுக்கு ராமச்சந்திரனுக்கு கௌரம்மாவுக்கு ஒரு பட்டா கொடுத்திருந்தாரு. அவங்க சின்ன மகனுக்கு வந்துட்டு மாரப்பா திம்மக்கா என்பவர் கொடுத்திருந்தாரு. முன்னாடி வந்துட்டு இருந்த நிலைமையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அவருக்கு பட்டா லேண்ட் இருக்குங்கய்யா.
போனாண்டு வந்துட்டு அரச மரம் இருந்துச்சு, எல்லாம் வெட்டி எடுத்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு மனு கொடுத்து பிரஸ்லயும் கொடுத்துருக்கிற எனக்கு எந்த இதுவுமே இல்லாம.
இந்த கோயில் பராமரிப்பு பண்றீங்களா இல்லையா?
பராமரிப்பு பண்றாங்க. தாசன் புரத்துக்காரர் இருந்து இங்க வராங்க பூஜை பண்றதுக்கு.
ம்
அங்க பிரச்சனை ஆனதுனால அவரு வர்றதுக்கு பயப்படுறாங்க. இங்க
ம் என்ன சொல்லிட்டு போனாங்க?
எதுவுமே சொல்லலைங்கய்யா. இது நீ வேற மாதிரி ஏதோ அப்படின்னாங்க. என்னங்கம்மா, நான் கோர்ட்டுக்கிற மனுவில கடுகாவல் போயிருந்தா கூட என் மேல நடவடிக்கை எடுங்க, தெளிவான பதில் வேணும்னு கேட்டேன். இல்ல இல்ல அது இதுன்னு சொல்லிட்டாங்க. சாக்கு போக்கு சொல்லிட்டு நான் உள்ளட்டியோ ஒழுக்கமோ போனேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க அவளையா. எனக்கு வீடு இல்லை, நானும் பல ஆண்டுகளாக கேட்டுக்கிறேன். பதினேழுல கேட்டுக்கிறேன், பதினெட்டுல கேட்டுக்கிறேன், பத்தொன்பதுல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கே பேக்ஸ் போட்டுக்கிறேன். ஒன்லி பிடிஷன் ஒழியா டிசிஷன் எதுவுமே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீடு நிலம் பட்ட கிட்டக்க எல்லாரும் காசு கேட்கிறாரு. அவன் வந்துட்டு ஒருத்தர் ஆர்ஐ இருந்தாரு, உம் அவர் பேரு பெருமாள் தாசில்தார் இருந்தாரு. நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டாரு. டிஆர்எஸ்ஆருக்கு அப்படியே நான் பெட்டிஷன் கொடுத்தேன். பெட்டிஷன் கொடுத்த பின்னாடி வந்துட்டு ஏழை பாலை கூலி பண்றவன் ஒரு அர்ச்சகர் வந்துட்டு ஒவ்வொரு பாலை நடத்துறதே கஷ்டமா இருக்குது. அதிகாரிங்கள்லாம் இந்த ஏழைங்க கிட்ட வந்துட்டு லஞ்சம் வாங்கினாக்கா எங்கே வீடு கட்டிக்கிறாங்க, தேவாரம் இருக்கா இல்லையானாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்துட்டு ஹைவே ஆபீசர் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு ராமச்சந்திரன் இருந்தார். இவர் தேவாரம் இருக்கிறாரா, பட்டா பேர் எது இல்லையா, இவர் பேர்ல சிட்டா இல்லையா, எல்லாம் தெளிவா கேட்டார். தேவாரம் இருந்தா கொடுத்துட்டு அப்படின்னாங்க. எங்க கொடுத்தாரு? என்ன சுத்து வச்சிருந்தா மிச்சம். என்ன இல்லாதவனுக்கு வந்துட்டு சர்வாதிகாரம் பண்றவனுக்கு மனு கொடுக்கறது இல்ல, ஜிடிபி பிட்டிஷன் கொடுக்கறது இல்ல, குறை தீர்க்கும் கூட்டத்திலையும் கொடுக்கறது இல்ல. அவன் சர்வாதிகாரம் பண்ண கட்டிட்டு இருக்கிறான். ஒரு சிந்தானிக என்பவன் அவனை வந்துட்டு எந்த நடவடிக்கை எடுக்கல, வீடு கட்டிட்டா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். முகலேரி பாறை கிட்ட வெட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏழை வந்துட்டு இந்தியா குடிமகனே கேட்க வேண்டிய அதிகாரம் எல்லாருக்கும் இருக்குது. ஓட்டு போடுற உரிமை இருக்கிற எத்தனை பேருக்கு இருக்கு. ஏழைகளை சிந்திச்சு செயல்பட்டு அவன் தேவரை இருக்கிறான்னு அதிகாரிங்க செயல்பட்ட மட்டும்தானே வாழ முடியும், வீடு கட்ட கொடுக்க முடியும். ஏழைங்கிட்ட வந்துட்டு பணம் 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 பணம்னு சொன்னா எந்த ஏழைகளுடைய ரத்தத்தை அறுத்துதான் சாப்பிடுற அதிகாரிகள் இருக்கிறாங்களே வழியா நேர்மையான அதிகாரிங்க இல்ல. இந்த அம்மா இருந்தாங்கன்னு நம்பிட்டு இருந்தேன். வரும்போது வந்துட்டு ஏதோ ஒன்று சொல்லி ஓடி. ஆனா அந்த அம்மா மேல நான் குறை சொல்ல விரும்பல. தெளிவா வந்துட்டு உனக்கு ஒரு முடிவு கட்டுறாங்க. முன்னே இருந்த விஏஓ வந்துட்டு ராமச்சந்திரன் கூட வரனாலதான் அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ஏதோ மைண்ட் வாஷ் பண்ணிட்டு கூட்டின்னு போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவா பதில் சொல்றேன்.